2026 நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய முதல்வர் ஐயா அவர்கள் அற்புதமான முறையிலே பழம்பெரும் கலைகளை குடத்துக்குள் விளக்காக இருக்கக்கூடிய பல்வேறு கலைகளை வெளியே கொண்டு வந்து அற்புதமான முறையில் வெளியில் கொண்டு வந்து அனைவர்களுக்கும் புரியும் வண்ணமாக சென்னை சங்கமம் அற்புதமான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் இந்த இடத்திலே அற்புதமான முறையில் பொம்மலாட்ட நிகழ்ச்சி கும்பகோணத்தில் இருந்து ஸ்ரீ முருகன் சங்கீத பொம்மலாட்ட கலைக்குழுவினராகிய எங்களுக்கு நல்வாய்ப்பினை வழங்கிய தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் கலை பண்பாட்டுத்துறை அதிகாரிகள் அனைவர்களுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதல் காட்சியாக விநாயகப் பெருமான் தோன்றுகின்றார். நமக்கெல்லாம் காட்சி வழங்க இருக்கின்றார். தத்துவ உருவமே முத்தமிழ் கணபதி, தத்துவ உருவமே
கணபதி, தனக்கென தலைவன் இல்லாத குணநிதி, அற்புத வடிவம் அமைந்த அருள்நதி, ஆக்கல் அளித்தல் அழித்தல் அவதி, அற்புத உருவமே முத்தமிழ் கணபதி. சந்திர சூரிய அகினி முகமும் நாவியும் பிரம்மனும் விஷ்ணுவும் ஐங்கரன் ஐந்தொழில் ஆற்றலை காட்டிடும் யானை வயிற்றினில் அண்டங்கள் அடங்கிடும், யானை வயிற்றினில் அண்டங்கள் அடங்கிடும் தத்துவ உருவமே முத்தமிழ் கணபதி, தனக்கென தலைவன் இல்லாத குணநிதி, தத்துவ உருவமே முத்தமிழ் கணபதி. கயவர் பட்டியே இனப்புறம் ஓடிவிடும் ஓங்கெனும் பிரணவமும் உலகெல்லாம் வலம் வரும், ஓங்கெனும் பிரணவமும் உலகெல்லாம் வலம் வரும் தத்துவ உருவமே முத்தமிழ் கணபதி, தனக்கென தலைவன் இல்லாத குணநிதி, அற்புத வடிவம் அமைந்த அருள்நதி, ஆக்கல் அளித்தல் அழித்தல் அவர் விதி, தத்துவ உருவமே முத்தமிழ் கணபதி, முத்தமிழ் கணபதி, முத்தமிழ் கணபதி.
எல்லாம் வல்ல விநாயக பெருமானே, அடியேன் விதூஷகன் பக்தன் வணங்கிக் கொள்கின்றேன் ஐயனே.
மங்களம் உண்டாகட்டும் பக்தனே. உன் பக்தியை கண்டு அமைச்சினோம். உமக்கு வேண்டிய வரங்களை கேள் தருகின்றோம் பக்தனே.
ஐயனே, இக்கலையரங்கு இசை இந்த சென்னை மாநகரத்திலே அற்புதமான முறையிலேயே 20 இடங்களில் அற்புதமான முறையில் நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு ஐயா அவர்கள், மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் கிராமிய கலையான அத்தனை கலைகளையும் இங்கு சென்னை சங்கமமாக கொண்டு வந்து அற்புதமாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு நமது பொம்மலாட்ட நிகழ்ச்சியாக இந்த இடத்திலே வள்ளி திருமணம் என்ற தலைப்பிலும் கிராமிய கலையும் பொம்மலாட்டத்தின் வாயிலாக நடத்த முன் வந்திருக்கின்றோம். மேற்படி விழாவில் பங்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எல்லா நலனும் பெருக வேண்டும், நோயில்லா வாழ்வு குறைவில்லா செல்வம் பெருக வேண்டும் என்று வாழ்த்தி எங்களுக்கும் வாழ்த்தி தாங்களும் இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அருள் புரிய வேண்டும் விநாயகப் பெருமானே.
பக்தா, தாங்கள் கேட்டுக்கொண்டபடியே எல்லாமும் உமக்கு யாம் தந்தோம். மனமகிழ்ச்சியுடன் சென்று வருவாய் பக்தனே, சென்று வருவாய்.
அப்படி ஐயனே, இதோ தங்களுக்கு தீபாராதனை செய்கின்றேன், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓம் விக்ன விநாயகா நமவோம், மகா கணபதே நமவோம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். சோழன் செய்த ஓம் வரசித்தி விநாயகா நமவோம், பால விநாயகா நமவோம், பொய்யா விநாயகா நமவோம், கலை நிறை கணபதே நமவோம், வீர விநாயகா நமவோ. பாலகா, உன்னுடைய பக்தியைக் கண்டு யாம் மெச்சினோம். நீ கேட்டபடியே உமக்கு எல்லா வரமும் யாம் தந்தோம். நீ சென்று வருவாய் பாலகனே, சென்று வருவாய்.
ஐயனே, சென்று வருகின்றேன், நமஸ்கரித்துக் கொள்கின்றேன் ஐயனே.
அப்படியே பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே
வீற்றிருக்கும் பிள்ளையார் எங்கள் வீட்டு பிள்ளையார்,
வீற்றிருக்கும் பிள்ளையார் எங்கள் வீட்டு பிள்ளையார்.
பிள்ளையார் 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 பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்.
சென்று வருகின்றேன் ஐயனே. அடுத்த காட்சியாக நம்ம பார்க்க போறது பொம்மை பரதநாட்டியம். இப்ப நிறைய பரதநாட்டியம் எங்க பார்த்தாலும் நடக்குது. பொம்மையே பரதநாட்டியம் ஆட போகுது. ஏனென்றால் ஒரு விஐபிக்கு இங்க மேல மேடை மேல உட்கார வைத்து அந்த பொம்மை அதற்கு எப்படி மாலை போடுகின்றதோ அதே போல திருமண விழாவிலே மணமகன் மணமகள் ரெண்டு பேரும் உட்கார வச்சு மாலை போடணும். அதான் சம்பிரதாயம். இது வந்து காலத்திலே இது வந்து மறைந்து விட்டது.
திருமணம் இது மட்டுமல்ல, ஆலய அத்தனை விழாக்களிலும் இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சி கிராமங்கள்ல மழை பெய்ய வேண்டும் என்றால் இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சி அப்பொழுது வைப்பது வழக்கம். பொம்மலாட்டத்தை பத்தி நிறைய சொல்லலாம், நேரம் இல்லை. திருவள்ளுவர் நால்வர் தேவாரம் திருவாசகத்துல தமிழில் அற்புதமான முறையில பாடி இருக்கின்றார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவர் இறப்பாறை இல்லா என் இருங்கன் மாஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று என்று அதிகாரத்திலே இரவு 10 இன்னும் 2-3 குறள்கள்ல சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது நேரமின்மையின் காரணமா நிறைய நிகழ்ச்சி இருக்கு. நிறைய திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சிருக்கு இந்த பொம்மலாட்டம். இந்தியன், ஆவாரம் பூ, சிவப்பு மலர்கள், மந்திர புன்னகை, பட்டாளம், நிறைய வெளிநாடுகள் எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசு இதற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து இது போன்ற கலையை மீண்டும் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கலையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது ரொம்ப நிகழ்ச்சி சிறப்பாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? கை தட்டுவோம். இந்த கலைக்கு நமக்கு மிக முக்கியமாக இந்த கலை அனைத்து கலைக்கும் நமக்கு நீங்க கொடுக்கிற பெரிய வெகுமதி அதுதான். நமக்கு அற்புதமான முறையிலே இந்த கலையை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கெல்லாம் எங்களுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்து பொம்மை பரதநாட்டியம் தத்தங்கிறது
பொம்மை நாட்டியம் ஆடிச்சு, ரொம்ப வேர்த்திருச்சான். நமக்கே வேர்த்தா என்ன பண்ணுவோம்? கை குட்டை கர்ச்சிப்பு துண்டு எடுத்து தொடச்சிக்குவோம். பொம்மை என்ன பண்ணுது பாருங்க, முகத்தை தொடச்சிக்குது. அதுக்கு வேர்த்து போச்சான். இந்த பொம்மையோட வெயிட் என்ன தெரியுமா? 25 கிலோ. இதுக்கு வந்து 39 கயிறு இணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொம்மைக்கு, கருப்பு கயிறு வெள்ளை கயிறு எல்லாம். இதுக்கு நிறைய தத்துவங்கள்லாம் இருக்கு, நிறைய சொல்லலாம், நேரம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றோம். இந்த பொம்மையை வந்து பின்னே திரைமறையிலிருந்து ஒரு மனிதன் ஆட்டி வைக்கின்றான். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் 10 அவதாரங்கள் எடுத்தார். அதுல கிருஷ்ண அவதாரத்துல அவருக்கு பல நாமங்கள் உண்டு. மாதவன், கேசவன், இப்பெல்லாம் நம்ம பேர் வைக்கிறோம்ல. ஐயா பாலாஜி ஐயா கூட வந்திருக்காங்க, PRO. நம்ம அதே போல பகவானுக்கு பல நாமங்கள் இருந்தாலும் ஒரு பேர் நம்ம வைக்கிறது இல்லை. அந்த பேர் என்ன தெரியுமா? அது கபட்ட நாடக சூஸ்திரவதாரி என்று அந்த பேராம்.
ஏன் சூஸ்திராவதாரின்னா என்னது? அவர் ஆட்டி வைப்பவர். அவர் மேலிருந்த அனைத்து ஜீவராசிகளையும் இங்க பிறந்திருக்கிற கொசுவிலேருந்து யானை, கழுதை, பூனை எல்லாருமே இந்த பொம்மையாக மேலிருந்து ஆட்டி வைக்கின்றார் மாய கயிற்றினாலே. அந்த கயிறு அவர் அறுத்து விட்டார். நாங்க ஆணினம் பெண்ணினம் திருநங்கைகள் நம்மையும் அப்படிதான் கண்ணுக்கு தெரியாத மாய கயிற்றினாலே ஆட்டி வைக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த கயிறு அவர் அறுத்து விட்டார், நம்ம இறந்து போயிடுறோம், அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சுது. இதே போல இவர் திரைமறையில் இருந்து தலையில உரியை கட்டி கொண்டு, தலையிலெல்லாம் கயிறு, உடம்பெல்லாம் கயிறு, கையில கம்பி, காலில் சலங்க. திரைமறையில வந்து பார்த்தா தெரியும் அவர் எப்படியெல்லாம் ஆட்டி வைக்கின்றாரோ அதே போல இந்த பொம்மை ஆடுது. உங்க உடம்புல ரத்தம் போகுது, அது வந்து மரம், மரத்தின் தலை, கை, காலு எல்லாத்துல உள்ள வெள்ளை கயிறு, அழகான முறையில மக்கு, அதாவது வர்ணங்கள் பூசி மேல உடைகள் எல்லாம் அருமையான முறையில தைத்து அதற்கு விக்கெல்லாம் வச்சு குழந்தை மாதிரியே பண்ணியிருக்காங்க பாருங்க. அதனால அதுக்கு திரைமறையில் இருந்து நாங்க பாடணும், வச்சனம் பேச வேண்டும், என்ன கதையாக இருந்தாலும் நடத்தலாம். இது சுதந்திர போராட்டத்துல இருந்து ரொம்ப முக்கியமாக பங்கு பெற்ற ஒரு நிகழ்வு என்று சொல்ல வேண்டும். நிறைய இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சி பார்த்தா 7 ஜென்மாவுக்கு உங்களுக்கு புண்ணியம் உண்டு, நோய் நொடி வராது, வியாதி வராது. திருமண விழாவில் அவசியம் வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லிக்கொண்டு இந்த பொம்மை ஒரு பதம் பாடலுக்கு ஆடும். அதனை தொடர்ந்து ஐயா திரு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நமது பாலாஜி ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களை உட்கார வைத்து இந்த பொம்மை மாலை போட்டு மரியாதை செய்ய இருக்கின்றது. தமிழ் தமிழ்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார். மேலையார் செய்வனகள் வெட்டுவன கேட்டியல், மேலையார் செய்வனகள் வெட்டுவன கேட்டியல். யாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, யாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன. பாலன வண்ணத்துள் பாஞ்சதன் நியமே, பாலன வண்ணத்துள் பாஞ்சதன் நியமே. போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே, போய்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே. கால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே, கால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. கோலவிளக்கே புண்ணிய விதானமே, கோலவிளக்கே புண்ணிய விதானமே. ஆலினிலையாய் அருளேலு எம்பாவாய், ஆலினிலையாய் அருளேலு எம்பாவாய், ஆலினிலையாய் அருளேலு எம்பாவாய். மாலே மணிவண்ணா திருமாலே
எல்லா நலனும் ஏற்பட வேண்டும். 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், பீமரதம், 80வது கல்யாணம், இதுலெல்லாம் பொம்மலாட்டம் வைக்கணும். ஆமா, பர்த்டேக்கு கூட வைக்கிறாங்க நிறைய குழந்தைங்க பர்த்டே, பூணூல் கல்யாணத்துக்கு கூட. அடுத்தபடியாக தொடர்ந்து நிகழ்ச்சி பார்க்கலாம். மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே, பாலாஜி ஐயாவிற்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே, பெண்ணே. ஐயாவிற்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே,
பாலாஜி ஐயாவிற்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே,
பாலாவிற்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே,
ஐயாவிற்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே, மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே, ஐயாவிற்கு
கை தட்டுங்க, பொம்மை கை தட்டுங்க.
மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய்,
பொம்மை திருஷ்டி கழிக்கிறது.
ஐயாவிற்கு மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய், மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய், மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய், மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய்.
ஓடி சென்று கட்டி அணைத்து பாலாஜி அவர்களை முத்தமிடுகின்றது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி சிரித்திருக்காப்பு. மாரியம்மனை வேண்டி எங்கள் முத்து மாரியம்மா உன் பாதம் சரண் புகுந்தோம். எங்கள் முத்து மாரியம்மா, எங்க முத்து மாரியம்மா, தங்க மக மாரியம்மா, உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா, உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா, உன் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா,
உன் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா,
முத்து மாரியம்மா, தங்க மக மாரியம்மா,
மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
தங்க முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
எங்கள் முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
தங்க முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
எங்கள் முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
தங்க முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
எங்கள் முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா, மாரியம்மா தங்க மக மாரியம்மா, எங்கள் முத்து மாரியம்மா மக மாரியம்மா, எங்கள் முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா, எங்கள் முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
அம்மா முத்து மாரி அம்மா.
தகதி தகதனதாம் தகதி தகதனதாம் தகதி தகதனதாம்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, பரமேலே மணிமகுடம் என் தாய்க்கு தந்த பூங்கரகம், விளையாட்டா நினைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும், உன்னை நினைக்கிட்டு மீண்டும் வரம் தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா நீலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
தாயே அம்மா, இந்த உலகத்தை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா.
அம்மா
தாயே
தாயே, இந்த உலகத்தை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, தாயே அம்மா, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி தாயே, ஓம் ஓம் சக்தி.
கருமாரியம்மா, மாரியம்மா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே, ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே,
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே, ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
தோ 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 தோ. தாத்தா தாத்தா தாத்தா, நான் வணங்குகிறேன் தாத்தா, வணக்கம் சொல்றேன் தாத்தா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பேத்தி பேத்தி,
வணக்கம் தாத்தா.
சீக்கிரமே உனக்கு கண்டாலும் ஆகட்டும்.
தாத்தா, நீங்க எங்கேருந்து தாத்தா வர்றீங்க?
பேத்தி, காசிக்கு போனேன். காசி காசி
காசினாக்கா எந்த காசி? சிவகாசிக்கு பட்டாசு வாங்க போனீங்களா தாத்தா?
பட்டாசு கொளுத்துற வயசா எனக்கு.
இல்ல தாத்தா.
வடக்கே பொண்ணு சொல்லுவாங்க.
ஓ, அந்த காசி பத்ரிநாத் அப்படின்னு சொல்றாங்களே.
அதே தாண்டி.
ஓ, அவ்வளவு தூரம் போனீங்களா தாத்தா?
ஆமா
ஆமா, இந்த வயசு உங்களுக்கு நிறைய வயசு இருக்கு, இந்த வயசுல எப்படி நீங்க போனீங்க?
பாத யாத்திரையா பஜனை பண்ணிக்கிட்டே போனேன்.
பாத யாத்திரைன்னா நடந்தே போனீங்களா?
4 வருஷம் ஆச்சு.
ஐயோ அடேங்கப்பா. ஏன் தாத்தா இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போனாலே காலு பண்ணு மாதிரி பஃப்னு வீங்குது. இவ்வளவு தூரம் நீங்க எப்படி போனீங்க? எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
என்ன பண்றது, வாகன வசதி இல்லை, அதனாலதான் நடந்தே போனேன்.
தாத்தா தாத்தா இத்தனை ஊர் போயிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு வணக்கம் சொல்லிடுறேன் தாத்தா, ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா. தாத்தா
ஆசீர்வாதம் பண்றேன், ஆசீர்வாதம் உனக்கு உண்டு எப்போதுமே.
உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே தாத்தா.
கண்டில் கதிர்காம ஜோசிய பண்டாரன்னு என்ன கூப்பிடுவாங்களே.
ஜோசிய பண்டாரமா?
ஜோசியம் ஜோசியம், குருவி ஜோசியம், நாடி ஜோசியம்.
ஜோசியம்னா உங்களுக்கு அப்ப ஜோசியம் எல்லாம் பார்க்க தெரியும்.
கைரேகை பார்ப்பேன், விபூதி பூசுவேன், வேப்பிலையை சுத்தி கேட்பேன்.
என்னென்ன ஜோசியம் பார்ப்பீங்க? ஐயா வேணாம் வேணாம் தாத்தா, வேப்பலை சுத்திட்டு அடிக்காதீங்க, நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன் டவார்னு. நீங்க
கைரேகை ரொம்ப நல்லா பார்ப்பேன்.
தாத்தா தாத்தா அதுதான் தாத்தா.
இப்ப உள்ள கதையை தான் சொல்லுவேன்.
இல்லை தாத்தா, அது ரொம்ப நாளா எனக்கு கை ரேகை யார்கிட்டயாவது நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட காமிக்கணும்ட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்க நல்லா தெரியுங்கிறீங்க.
ஆசையை தீர்த்துக்கோ. கைய கொண்டா நான் பார்க்குறேன், ஆனா தொட்டு தடவி தான் பார்ப்பேன்.
பாக்குறீங்களா? என்ன தடவி பாப்பீங்க?
கண்ணெல்லாம் தெரியாது எனக்கு, கண்ணு மங்களா தெரியாது.
உங்க கண்ணு தெரியா? ஏன் தாத்தா? இல்ல தாத்தா.
101 ஆகுது வயசு.
ஏங்க அப்பா 101 வயசா?
ஆமாங்கிறேன்.
நல்லா பாருங்க, பாத்தீங்களா? 101 வயசுல கண்ணு தெரியலன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு தாத்தா. அது அதுவும் 10-15 கண்ணு போயிடுது, டேமேஜ் ஆயிடுது. நீங்க என்னடானாக்கா இதெல்லாம் ஆகாதாம இருக்குமா தாத்தா?
ஆனா எப்படி
ஏன் தாத்தா நீங்க?
கையு சும்மா வாழை தின்னு போல
ஏன் தாத்தா வயசான காலத்துல ஏன் தாத்தா உங்களுக்கு இந்த ஆசை? நான் கன்னி பொண்ணு கையை பிடிச்சி இழுத்து இப்படியே கையை வழுக்குதுன்னு சொல்றீங்க நீங்க.
சுக்குரமேடு சக்கரமேடு.
கை ரேகை பார்க்க சொன்னா என்ன தாத்தா பண்றீங்க?
ஆனா உனக்கு கங்கணம் பிராப்தி ரேகை ரொம்ப நல்லா வந்திருக்கு.
நீங்க பேசுறது எனக்கு புரியல. எப்படின்னா என்னது?
கங்கண பிராப்தி ரேகைன்னா கல்யாண ரேகைன்னு சொல்லுவா.
என்னது கல்யாணமா?
கல்யாணம் சீக்கிரமா ஆக போறது உனக்குதான்.
யாருக்கு? எனக்கா? போங்க தாத்தா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
வெக்கப்படாத. அது மட்டும் இல்ல, உனக்கு ஏத்த கணவன் அங்கேதான் இருக்காரு, பக்கத்துல கூப்பிடுற தூரத்துல தான் இருக்கான்.
ஆமா, யாருக்கு? எனக்கா? எனக்கு மாப்பிள்ளை சொல்றீங்களா தாத்தா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை
ஐயோ தாத்தா, என்ன தாத்தா மாப்பிள்ளை இங்க இருக்காருங்கிறீங்க நீங்க?
மாப்பிள்ளை நீ கூப்பிட்டா ஓடோடி வருவாண்டி.
ஏன் தாத்தா கல்யாணம் எப்ப நடக்கும்னு சொன்னீங்க?
இப்ப கொஞ்ச நேரத்துல நடக்க போறது.
இப்ப உடனே வாங்க தாத்தா, நீங்க பொய் சொல்றீங்க போல இருக்கு. ஒரு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாக்கா மாப்பிள்ளை என்ன தேடி தேடுறாங்க. நான் இங்க இருக்கேன், எங்க அப்பா ராஜாங்கத்துல இருக்காரு, இன்னும் மாப்பிள்ளை யாரு என்னன்னு நான் பார்த்ததே இல்லை. நீங்க என்னடான்னா இப்ப உடனே கல்யாணம் ஆக போகுதுங்கிறீங்க.
கால நேரம் கூடி வந்தா எல்லாம் நடக்க போறது.
யாருக்கு? எனக்கு மாப்பிள்ளை.
உனக்குதான்.
தாத்தா நிஜமா சொல்றீங்களா தாத்தா?
கூப்பிடுற தூரத்துல இருக்கான்.
தாத்தா மாப்பிள்ளைய நான் கூப்பிடணுமா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடு, நான் கூப்பிட்டா ஓடிடுவான்.
மாப்பிள்ளை இங்கே இருக்காரா தாத்தா?
பக்கத்துல தான் இருக்கான்.
இந்த கூட்டத்துல உட்காந்துருக்காரா?
உனக்கு பொருத்தமான ஆளு, ஒரு தரமா இல்ல இல்லாம கூப்பிட்ட யாபம் இல்லாம பொருத்தமா இருப்பான் ஒரு நேரம்.
இல்ல தாத்தா. இல்ல தாத்தா, மாப்பிள்ளை இந்த கூட்டத்துல உட்காந்துருக்காரான்னு கேட்டேன்.
இந்த கூட்டத்தில் தான் இருக்கான்.
அதானே நானா
மாப்பிள்ளையன்னு கூப்பிடு. வெக்கமா இருந்தா நான் திருப்பிக்கிறேன்.
தாத்தா என்ன தாத்தா இங்க உட்காந்துருக்காருங்கிறீங்க, நான் எப்படி தாத்தா கூப்பிடுறது?
வெக்கப்பட்டா கதை நடக்காது. வயசான காலம், திரும்பிக்கிறேன் நான்.
ஆமா, நீங்க திரும்புங்க, பார்க்க கூடாது நீங்க. தாத்தா நான் கூப்பிடுறேன், நீங்க பாத்தீங்கன்னு வைங்க, அப்படியே கொமட்டுல ஒரே குத்தா அப்படியே குத்தி விடுவாமா.
ஐயா குத்தாத, உடம்பு தாங்காது.
பார்க்காதீங்க தாத்தா.
பார்க்கல.
ஓ மாப்பிள்ளை, இவ்வளவு கூட்டத்துல சத்தமே இல்லை, எள்ளு போட்டா கூட அப்படி இருக்கு. என்ன பண்றது மாப்பிள்ளைக்கு ஒருவேளை. மாப்பிள்ளை, ஓ மாப்பிள்ளை, நீ இவ்வளவு சத்தமா கூப்பிடுற, ஒருவேளை மாப்பிள்ளை சவுட்டு மாப்பிள்ளையா இருப்பாரோ? இச்சே, அப்படி எல்லாம் எனக்கு அமைய மாட்டார், நல்ல மாப்பிள்ளை தான் கிடைப்பார். மாப்பிள்ளை, ஓ மாப்பிள்ளை, என்னது? ஏன் தாத்தா நீங்க ஏன் ஏங்குறீங்க?
நான் தாண்டி மாப்பிள்ள, நான் தான் மாப்பிள்ள,
என்ன நீங்க ஏன் ஏன்னு நீங்க ஏன் ஏங்குறீங்க?
நான் தான் மாப்பிள்ள.
என்னது மாப்பிள்ளை நீங்களா? நான் தாண்டி மாப்பிள்ளை, நான் தாண்டி மாப்பிள்ளை, ஜோரான மாப்பிள்ளை, ஐசான மாப்பிள்ளை, சூப்பரான மாப்பிள்ளை. மூஞ்சி மோர கட்டைக்கு கட்டையில போற வச்சு மாப்பிள்ளை மாப்பிள்ளை மூத்திர ஒரு குத்து குத்துற கண்ணை ரெண்டு காஞ்சிபுரம் இட்லி மாதிரி கொப்புடு வீங்கி போயிடும்.
ஐயா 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 ஐயோ குத்தாத, ஐயோ
எனக்கு தெரியாது, விட்டு அவ்வளவுதான்.
இருக்கட்டும், உடம்பு தாங்காது.
மூஞ்சி பாரு, ஏன் தாத்தா இப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் போனா போகட்டும்.
ஏன் தாத்தா மாப்பிள்ளை இந்த கூட்டத்துல இருக்காரு, உனக்கு இப்ப கொஞ்ச நேரத்துல கல்யாணம் ஆயிடும் அப்படி இப்படின்னுட்டு இப்ப என்னடா நான் தாண்டி மாப்பிள்ளை, நான் தாண்டி மாப்பிள்ளைங்கிறீங்க.
என்னை கட்டிக்கிட்டா என்னடி குறைச்சேன்?
ஐயோ, இந்த மூஞ்சி மோர கட்டையை கட்டிட்டான்.
ஐயோ ஐயோ,
ஏன் தாத்தா இந்த அடி அடிக்கிறேன், உரைக்கவே இல்லையா உங்களுக்கு?
என்ன என்ன சாத்து சாத்துறா பேத்தி, சுத்தி சுத்தி சாத்துறா.
தாத்தா ஏன் தாத்தா இந்த வயசுல இப்படி இருக்கீங்களே தாத்தா? இன்னும் சின்ன வயசுல பாட்டியை என்ன படாத பாடு படுத்திருப்ப போல இருக்கே தாத்தா.
அதெல்லாம் இருக்கட்டும். இந்த காட்டுல ரொம்ப நல்லா இருக்கிறீங்களே, எந்த மிருகத்தை கண்டு பயப்படுவீங்க?
ஆமா, அதுக்கெல்லாம் பயந்தா இந்த காட்டுல இருக்க முடியுமா தாத்தா?
புலி புலி வருது.
புளியெல்லாம் அடிச்சு கொன்னுடுவோம் தாத்தா.
ஐயா ஐயா,
இங்கம்மா நீ அடிச்சு கொன்னுடுவோம் தாத்தா.
இன்னும் ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்கிறது.
என்ன ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்குங்கிறீங்க? என்ன தாத்தா? அதான் நீங்க என்ன கேக்குறீங்க அதெல்லாம் கொடுக்குறேன். முதல்ல சாப்பிடணும்னு சொன்னீங்க.
காதல் காதல் காதல், காக்கா காக்கா.
என்னது காதலா? யாருக்கு? என்னமோ காதல சொல்றேன் நீங்க, இப்ப என்னடா காதல் காதல்ங்கிறீங்க?
மீசே மீசே நரைத்தால் என்ன, பேசி பெருத்தால் என்ன, மீசே நரைத்தால் என்ன, பேசி பெருத்தால் என்ன, ஆசை நரைக்கவில்லை ஆவல்
யாருக்கு? யாருக்கு ஆசை நரைக்கலையா உங்களுக்கு?
ஆசை
மூஞ்சி மோர் கட்டிக்க உனக்கு காதல் காதல் உனக்கு கத்திரிக்காய் காதலாம்.
ஐயோ ஐயோ, கூப்பிடுறேன், பயப்படுவேன்.
யாரு காதல்? உன் வயசு என்ன, உங்க வயசு என்ன? ஏன் தாத்தா உங்க கொள்ளு பேத்தி மாதிரி இருக்கேன்னா என்னை பார்த்து காதலிக்கிறீங்களா நீங்க? கட்டையில போற வயசுல காதல் ஒண்ணு கேடு.
நீ ஆணையை கண்டா ரொம்ப பயப்படுவீல்ல, அதனாலதான் ஆணையை கூப்பிட போறேன், கூப்பிட போறேன்,
ஆமாம் தாத்தா, யானைய யானையை கண்டா நான் ரொம்ப பயப்படுவேன் தாத்தா. அது மட்டும் கூப்பிடாதீங்க தாத்தா.
கூப்பிடுறேன். ஆணை ஆணை,
தாத்தா தாத்தா சும்மா இரு தாத்தா. என்ன நீங்க என்னை பயமுறுத்தி கல்யாணம் பண்ணிக்கலன்னு பாக்குறீங்களா?
ஆமாங்கிறேன்.
அதுதான் என்கிட்ட நடக்காது. ஏன் தாத்தா, யானை நீங்க கூப்பிட்டா வருமா தாத்தா?
நான் கூப்பிட்டா ஆனே பாபா அண்ணா வரும், போவேனா போவோம்.
ஆமா. அப்படியா? ஏன் யானை என்ன உங்க ஆத்தால பெத்து போட்டு வச்சிருக்கு?
எங்க ஆத்தா அகிலாண்டேஸ்வரி பெற்று போட்டிருக்கா, ஆனைய புராணமே சொல்லும்.
நீ கூப்பிட்டா வானான்னு வரத்துக்கும் போனா போறதுக்கும். ஐயோ, நிஜமா யானை உங்க ஆத்தா பெத்தாங்களா?
சத்தியமா சொல்றேன்.
அடையாத்தி, அப்ப உங்க ஆத்தாளுக்கு என்ன அம்மா பெரிய வயிறா தாத்தா?
அடா ஆனே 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 ஆனே
தாத்தா ஐயோ, யானை வருது தாத்தா. தாத்தா யானை வருது தாத்தா. தாத்தா தாத்தா வேணாம் தாத்தா, அங்கேயே நிக்க சொல்லுங்க தாத்தா.
ஆனே வெளியே நிக்காதீ.
யானை பயமா இருக்கு தாத்தா, கொட்டா புடிங்கிட்டு போல இருக்கு தாத்தா.
கண்ணுக்கு தெரிய தூரத்துல தான் இருக்கான் ஆனே.
தாத்தா தாத்தா வேண்டாம் தாத்தா, வேணாம் தாத்தா, அங்கேயே நிக்கட்டும் தாத்தா, எனக்கு பயமா இருக்குது தாத்தா.
நான் கூப்பிட்டா ஓடோடி வரும் பாரு. அப்ப சத்தியத்தை பண்ணு, சத்தியம் பண்ணா ஆனே போகும்.
என்னது? ஏன் தாத்தா இப்படி யானையை கூப்பிட்டு வச்சு பயமுறுத்துறீங்களே தூரமா நின்னு வச்சு? அது ஒரு மிதி மிதிச்சு தான் நான் செத்து போயிடுவேன். வேண்டாம் தாத்தா.
சத்தியம் பண்ணல அங்க இருக்கிற ஆணை இங்க வந்துடும்.
தாத்தா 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 ஒரே ஒரு வாட்டி யானையை உள்ள போக சொல்லுங்க தாத்தா.
போகாது, சத்தியத்தை பண்ணாதான் போகும்.
அப்படியா? ஏன் தாத்தா? சரி தாத்தா, என்ன தாத்தா சொல்லணும்?
முருகப்பெருமான் ஆணையாக இந்த தாத்தாவாகிய கிழவனை
முருகப்பெருமான் ஆணையாக தாத்தாவாகி எந்த கிழவனே
சத்தியமாக திருமணம் செய்து கொள்கின்றேன்.
தாத்தா, உங்களுக்கு எனக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை தாத்தா.
ஐயோ ஆனே ஆனே ஆனே
தாத்தா ஏன் தாத்தா கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? உங்க கொள்ளு பாத்தி மாதிரி இருக்கேன்னு எத்தனை தடவை சொல்றேன். நான் இப்படியே நீங்க சொல்ற மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கோன்னு வச்சீங்க. ரெண்டு பேரும் நாளைக்கு ஜோடியா வெளியில போயிட்டே இருக்கிறப்ப பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? பேத்தியும் தாத்தா போறாங்கன்னு தான் நினைப்பாங்க தாத்தா.
ஐயோ ஐயோ ஐயோ
அது மட்டும் இல்ல தாத்தா, தாத்தா அது கூட இல்ல, போயிட்டே இருக்கிறப்ப போற வழியிலேயே நீ பொட்டு மண்டையை போட்டா என்ன ஆகுறது தாத்தா?
ஐயோ ஐயோ
தாத்தா, தாத்தா, வேணாம் தாத்தா, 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 வேணாம். யானை வந்துட போகுது. கல்யாணம் பண்ணிக்கிறேன் தாத்தா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
முருகப்பெருமான் ஆணையாக
முருகப்பெருமான் ஆணையாக இந்த தாத்தா வாங்கிய பல்லு இல்லாத கிழவனே
இந்த தாத்தாவாகிய கிழவனை சத்தியமாக திருமணம் செய்து கொள்கின்றேன்.
ஒரு நாளாவது உன் வாய கண்ணாடி முன்னாடி பார்த்திருக்கியா? பக்கத்து வீட்டு பூஜா மாதிரி இருக்கும். தாத்தா ஐயோ, சத்தியமாக திருமணம் செய்து கொள்கின்றேன்.
அப்பாடா, உள்ள போய் மாப்பிள்ளை கொள்ளத்தோட வர்றேன்.
தாத்தா
நான் உள்ள போறேன். அடே போ.
நீ மாப்பிள்ளை கோலத்தோட வந்தான்னா அப்படியே போய் தொலைஞ்சாதான் என்ன? நீ மயில் வாங்கினா முருகா செந்தில் வேலா, உன்னையே நம்பி இப்படி மதிமோசம் செய்து விட்டாயே முருகா, நீதான் என்னை வந்து ஆட்கொள்ள வேண்டும். முருகா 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 முருகா.
முருகன் வந்து திருமணம் செய்து கொண்டதாக ஐதீகம். அடுத்தபடியாக நன்றி வணக்கத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற இருக்கின்றது. வணக்கம். வந்துட்டேன். வந்தனமே வந்தனம் எங்கள் வந்தனம். பொம்மலாட்டம் காண வந்த உங்களுக்கு வந்தனம். வந்தனமே வந்தனம் எங்கள் வந்தனம். பொம்மலாட்டம் காண வந்த உங்களுக்கு வந்தனம். நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம்.
பொம்மலாட்டம் காண வந்த உங்களுக்கு வந்தனம். நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம். நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம்.
சென்னை சங்கமம் வாழ்க வாழ்கவே. சென்னை சங்கமம் வாழ்க வாழ்கவே. சென்னை சங்கமம் வாழ்க வாழ்கவே. சென்னை சங்கமம் வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க. இன்னும் பல்லாண்டு காலம் இந்த சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.